வணக்கம் என் பேர் சம்பந்தம் இங்க சில விஷயங்கள் பேசுனாங்க இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு எங்கள் நாட்டுக்கு வந்து விடுங்க ஐயா நீங்க இங்க இங்கிருங்க அப்படின்னு மௌலானா அபுல் கலாம் வேண்டி வேண்டி கொடுத்து சொல்லுங்க அழகா சொல்லுங்க ஆனால் உண்மையான தேச பக்தரான அவர் நான் வரமாட்டேன் நான் பிறந்தது வளர்ந்தது நாளைக்கு மறிய போவதும் இந்த தான் இருக்க வேண்டும் என்று சொன்ன ஒரே ஒரு முஸ்லீம் மட்டும் இல்ல முஸ்லீம் மக்களின் பிரதிநிதி நான் என்று சொன்னார் அதே போல இரண்டாவது ஒரு விஷயம் இந்திய அரசியல் நிர்ணய சபையில் இந்திதான் இந்தியா ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று சொன்ன போது என்று சொன்ன போது இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்கக்கூடிய ஒரு தகுதி ஒரு மொழி இருக்கிறது என்று சொன்னால் அது எங்கள் தமிழ் தான் என்று இரண்டு முஸ்லீம் தான் ஆனா இரண்டு பேரும் என்ன சொன்னார்கள் இந்த நாடு தான் என்னுடைய நாடு இந்த மொழி என்னுடைய மொழி என்று சொன்னார்கள் ஆகவே நான் முஸ்லீம்களை கூடாது முஸ்லீம் இல்லாத தேவையில்லை நாங்கள் வந்து இந்து நான் என்ன ஒரு இந்து சொல்லுவது இல்லை நான் ஒரு முஸ்லீமும் அல்ல நான் ஒரு கிறிஸ்துவனும் அல்ல நான் ஒரு மனிதன் மனிதன் உள்ள மனிதனுக்கும் அதே போல இந்தியாவை இரண்டாவது பிரிக்க வேண்டும் என்று சொன்ன போது அதை பிரிக்க வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தார் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் யார் அவர் இந்து இந்தியாவை தாய்நாடாக கொண்டவர் அவர் ஏன் சொன்னார் தந்தை பெரியார் அதுக்காக ஒரு காரணத்தை சொன்னார் அவர் ஏன் சொன்னார் தெரியுமா முஸ்லீம்கள் இங்கே இருந்தா முஸ்லீம்கள் இந்த நாட்டில் இருந்தா நமக்கு வர வேண்டிய உத்தியோகங்களையும் மற்ற சிலையும் அவங்க பச்சு ஆக அவங்கள துறைச்சு விட்டுடியா நாம அனுபவிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக முழுக்க முழுக்க பார்ப்பன இனத்தின் அந்த பார்ப்பனத்தில் அது தேச துரோகமாக இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கிட்டாங்க ஆனா இந்த நாட்டு மக்கள் இந்த நாட்டு பக்கத்தில் அவருக்கு தியாக சொல்றான் இந்த நாட்டுக்காக பாடுபட்ட முஸ்லீம்களும் அழகான கருத்தை பதிவு செஞ்சிருக்காங்க அதனால ஒரு மனக்குறை ஒண்ணு வச்சுட்டாங்க இந்த மூணு வரிய முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு ஒதுக்கணும் இல்லையா அது வந்து அவங்களை புண்படுத்திருக்க பாரபட்சமா மாதிரி தெரியும் இல்லையா மூணு வரி மூணு லைன் வந்து முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு வச்சுக்க பத்துல முஸ்லீம்கள் உட்காருங்க அறிவிப்பு செஞ்சோம் அது எதுக்கு செஞ்சோம்னா பாரபட்சத்துக்கு இல்ல கேள்வி கேட்கிற அந்த உரிமையை வந்து முஸ்லீம்கள் எங்களை எப்போ கேட்டுக்காங்க இந்த பொது சிவில் சட்டம் மாதிரியான சந்தேகங்களை வந்து எங்களை வீட்டில் வந்து பார்க்கலாம் ஆபீஸ்ல பார்க்கலாம் எங்களை பள்ளிவாசல்ல பார்க்கலாம் எங்க அறிஞர்கள் எங்க தலைவர்களை சந்திச்சு கேட்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது முஸ்லீம் இல்லாத மக்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு அதனால கேள்வி கேட்கிற வாய்ப்பு அவங்களுக்கு மட்டும் கொடுக்கணும் அதுல பிரண்ட்ல இருந்தா தான் வீடியோ கவரேஜ் ஆகும் நீங்க பின்னாடி உட்கார்ந்து கேட்டீங்கன்னு சொன்னா கேமராவுத்துக்கிட்டு அவர் அங்க வரணும் அதுக்காகத்தான் முன்னாடி உள்ளவங்களை மட்டும் நம்ம கேள்வி அனுமதிக்கிறோம் அதனால முதல் மூன்று ரூபா விட்டுருங்க அதுக்கு தான் சொன்னமே தவிர பாரபட்சமாகவும் அந்த இல்ல கொஸ்டின் தர்ற அந்த உரிமை விருந்தினர்கள் என்ற அடிப்படையில் உங்களை கண்ணியப்படுத்தி நாங்கள் அப்படி பின்னுக்கு நம்ம ஒரு நானே என் வீட்டில் கல்யாணம் இருந்து வைக்கிறேன் நான் முதல் சாப்பிடுவானா வர்றவங்களை தான் சாப்பிட கொடுப்பேன் அது வந்து பாரபட்சம் கூடாது அது வந்து ஒரு பண்பாடு நம்ம வேண்டிய அதனால உங்க விருந்தினர்கள் நீங்க கேள்வி கேட்கணும் அதுக்கு பதில் சொல்லணும் முன்னாடி தான் அந்த அந்த ரிசியூ ஒழுங்கா பண்ண முடியும் அந்த மாதிரி ஒரு நோக்கம் தானே விட அது கெட்ட எண்ணம் கிடையாது இருந்தாலும் பரந்த எண்ணத்து நல்ல நல்ல எண்ணத்தில் அந்த கருத்தை வெளிப்படுத்தியிருக்கீங்க ரொம்ப சந்தோஷம்